சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூர் தலபுராணம் அருளிய ஸ்ரீ வென்றிமாலை கவிராயர் வரலாறு. வாங்க வரலாறுக்குள்ளே போகலாம். சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து பார்த்திங்கன்னா, செந்தில் 2000 என்று கூறப்படும் திரி சுதந்திரர் குலத்தில் அவதரித்தார் வென்றிமாலை. திருச்செந்தில் ஆண்டவனுக்கு திரு அமுது தயாரிக்கும் மடப்பள்ளியில் கைங்கரியம் செய்து வந்தார் வென்றிமாலை என்ற ஒரு அடியார். ஒரு நாள் பார்த்திங்கன்னா, திரு அமுது தயார் செய்யறதுக்கு தாமதமாயிடுச்சு. அப்போ வந்து திருச்செந்திலம்பதி திருச்செந்தூர் அந்த ஸ்தலத்தோட அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இனிமேல் பணிக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் வந்து கோவிலை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்லிடுவாங்க. உடனே இவர் என்ன பண்ணுவார், மனது உடஞ்சி இனிமேல் அப்பா முருகப்பெருமானுக்கு பணி செய்ய முடியாது, இனிமேல் நம்ம இருந்து என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு போய் கடலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு குதிக்கலான்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளே போயிட்டு விழுந்துருவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா, எப்படி பார்த்திங்கன்னா, அருணகிரிநாத பெருமான் வந்து கோபுரத்தில் திருவண்ணாமலை கோபுரத்துலேருந்து விழும்போது பூச்செண்டை தாங்குற மாதிரி தாங்கி, அருணகிரி நீ உலகம் உய்ய திருப்புகழ் பாடு அப்படி சொல்லிட்டு பணித்தாரோ, அதே மாதிரி வென்றிமாலை கவிராயரை வந்து முருகப்பெருமான் தடுத்தாட்கொண்டு கொண்டு, அன்பனே நீங்கள் வந்து திருச்செந்திலம்பதி தலபுராணத்தை இனிய தமிழில் பாடு என்று பணித்தார். அப்போ வென்றிமாலை என்ன பண்ணுவார், அடி விழுந்த மரம் போல் அவரோட பாதத்தில் விழுந்து எழுந்து, முருகப்பெருமானே எம்பெருமானே, எனக்கு அடியேனுக்கு வந்து பாடவும் தெரியாது படிக்கவும் தெரியாது, நான் எப்படி உங்களுடைய திருச்செந்தூர் தல புராணத்தை நான் பாடுவேன்னு சொல்லும்போது, அன்பனே கவலை வேண்டாம் அடியேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள செவ்வல் என்னும் கிராமத்திற்கு செல், அங்கு வந்து கிருஷ்ண சாஸ்திரியிடம் செல், நீ வந்து உனக்கு அவர் சொல்லி கொடுப்பாரு, சமஸ்கிருதத்தில் தமிழில் சொல்லி கொடுப்பாரு. அப்போது அதன் பிறகு வந்து அந்த என்னோட தல புராணத்தை நீ அரங்கேற்றம் செய் திருச்செந்தூர்லன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கட்டளையிடுவார். உடனே அவரை முருகப்பெருமானோட கட்டளை தலை சிறைமே தலை மேலே வந்து ஏற்றுக்கொண்டு உடனே புறப்பட்டுடுவார் திருநெல்வேலிக்கு வென்றிமாலை கவிராயர். உடனே வென்றிமாலையை தடுத்தாட்கொண்டுட்டாருங்களா இல்லைங்களா? உடனே அந்த கிருஷ்ண சாஸ்திரி கனவுல போயிட்டு, என்னோட அன்பன் வருவார், அவருக்கு வந்து நீங்கள் வந்து சமஸ்கிருதத்துலேருந்து தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஆணையிட்டுடுவார். உடனே இறைவனோட ஆணை யாரால் ஏற்க முடியாதா? உடனே இறைவன் வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு அருள் கொடுக்கணுமே. உடனே அவர் உடம்பெல்லாம் புல்லரிச்சு முருகப்பெருமானே எம்பெருமானேன்னு சொல்லிட்டு அவரை போய் வழி மேலே விழி வைத்து காத்திருந்து அவரை அழைத்துட்டு வந்து அவருக்கு வந்து கிருஷ்ண சாஸ்திரி வந்து வென்றிமாலை கவிராயருக்கு வந்து சமஸ்கிருதத்துலேருந்து தமிழை மொழிபெயர்ப்பு கொடுத்து சொல்லி கற்றுக் கொடுப்பாரு. ஒரே ஒரு தரம் தான் அவர் கற்றுக் கொடுப்பாரு. உடனே அவர் வந்து கற்பூரம் போல் பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா முருகப்பெருமான் அருள் பெற்றவர் இல்லைங்களா, அந்த தல புராணத்தை வந்து இனிய தமிழில் அழகாக பாடிட்டார் வென்றிமாலை கவிராயர். பாடி எழுதிக்கிட்டாங்க. எழுதி எடுத்துகிட்டு வந்துட்டு ஸோ ரொம்ப ஆனந்தமாக வராரு திருச்செந்தூருக்கு. வந்துட்டு திருச்செந்தூர் அந்த கோவில் அதிகாரிகிட்ட கொடுக்குறாரு, சொல்கிறாரு, இதை மாதிரி வந்து நான் வந்து திருச்செந்தூர் தல புராணத்தை பாடியிருக்கேன், இந்த தல புராணத்தை இங்கே அரங்கேற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவார், செய்கிறேன்னு சொல்லுவார். நீ வந்து இந்த கோவிலேருந்து பணி செஞ்ச இந்த வேலைக்காரன் தானே, நீ வந்து என்னத்தை திருச்செந்தூர் தல புராணம் பாடியிருக்க போகிற, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க. அவர் என்ன பண்ணுவார், மனசு உடைஞ்சி என்ன பண்ணுவார், அந்த பிரதிகளை வந்து ஒரு கட்டு கட்டி அப்படியே தூக்கி கடலில் போட்டுருவார். கடலில் போட்ட உடனே அந்த பிரதி வந்து பார்த்திங்கனாக்கா இலங்கையிலேருந்து ஒருத்தர் வருவார். இலங்கையிலேருந்து கடலுக்கு வந்து மீனவர் மீன் பிடிக்கும்போது அந்த அவர் கையில் வந்து அந்த பிரதி கிடச்சி உடனே அவர் வந்து அவர் பக்தி, ஏன்னா எம்பெருமான் முருகப்பெருமான ஸ்தல வரலாறு அவர் கிடச்சது, அவர் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கார் பாருங்கள். அந்த ஸ்தல வரலாறால் எடுத்துமே அப்படியே எடுத்து போயிட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணியிருக்காரு. பூஜை பண்ணும்போது அவருக்கு வந்து ரொம்ப வைப்ரேஷன் எல்லாமே தெரிஞ்சு எந்த கெட்டதுமே கிடையாது. ஏன்னா அந்த தெய்வ சக்தி இருக்கிற இடத்துல நல்லது மட்டும்தான் நடக்கும். அதை வந்து உணர்ந்திருக்காரு அவர். உணர்ந்து பூஜை அறையில் வச்சுருக்காரு. வச்சு பூஜை பண்ணும்போது அந்த அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா, இப்போ வந்து உயிர்கொல்லி நோய் வருது இல்லைங்களா, அந்த வைரஸ் ஃபீவர் மாதிரி அங்கே கொரோனான்றது வந்து அது ஒரு உயிர்கொல்லி நோய். அந்த நோய் வந்து பரவி வந்திருக்கு, எல்லாத்தையும் வந்திருக்குது. வரும்போது இவர் வச்சிருந்த பிரதி வச்சிருந்தார் பார்த்தீங்க, சாமி கும்பிட்டார் பாருங்க, அங்கே விட்டு அந்த தெருவுக்கு அந்த ஏரியாவுக்கு மட்டும் எதுவுமே இல்லை, நல்லா இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வைரஸ்ஸு, அந்த கொரோனா, அந்த உயிர்கொல்லி நோயால் வந்து எல்லாம் அட்மிட் ஆகி ரொம்ப துயரத்தில் இருந்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் நல்லா இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து இவங்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி எல்லாருக்குமே இங்கே உயிர்கொல்லி நோய் வந்திருக்கு, உங்களுக்கு மட்டும் வராததுக்கு காரணம் என்னன்னும் போது, எங்களுக்கே தெரியலங்க, நாங்கள் வந்து இந்த கடலில் வந்து இந்த தலை புராணம் கிடச்சிது, இதை வச்சு நாங்கள் பூஜை பண்ணோம், பூஜை பண்ணுறதுனாலயே என்னன்னு தெரியல எங்களுக்கு வந்து எதுவுமே வரலன்னு சொல்லும்போது எல்லாருமே அதை பற்றி உணர்ந்தாங்க. ஏன்னா இவ்வளோ சுற்றிப்பட்ட எல்லாருக்கும் வரும்போது நமக்கு வரலையே, வராததுக்கு காரணம் இவங்க தான், இந்த ஸ்தல புராணம் தான் சொல்லிட்டு உணர்ந்து அந்த பிரதியை வந்து எல்லாருமே ஜெராக்ஸ் எடுத்து எல்லார் வீட்லேயும் வச்சு பூஜை பண்ணிவிட்டு, பூஜை பண்ண உடனே அந்த இருந்த நோயும் வந்த நோயும் காணாமல் போயிடுச்சு, ஓடி போய் எல்லாருமே நல்லா இருந்தாங்களாம். அதனால் இப்போ இலங்கையில் பார்த்து எல்லார் வீட்லேயும் இந்த ஸ்தல புராணம் இருக்குமா. பிறகு என்ன பண்ணாங்க, எல்லாரும் வந்து எம்பெருமான் முருகனை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து திருச்செந்தூருக்கு வந்திருக்காங்க. திருச்செந்தூரில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கடலில் வந்து இந்த திருச்செந்தூர் தலபுராணம் கிடச்சிது, நாங்கள் வச்சு பூஜை பண்ணுறோம். இதை மாதிரி எவ்வளோ உயிர்கொல்லி நோய் வந்து எங்களை எல்லாருமே காப்பாற்றுச்சு அந்த திருச்செந்தூர் தலபுராணம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்னோன்னு அப்படியா, எங்களுக்கே இது வரைக்கும் தெரியாது அப்படி சொல்லும்போது இந்த மாதிரி வென்றிமாலை கவிராயர் வந்து என்கிட்ட கேட்டார். ஒருத்தர் வந்து கேட்டார், நாங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ண முடியாது, அரங்கேற்றம் பண்ணுறேன்னு சொன்னார், நாங்கள் தான் வேண்டாம் சொல்லிட்டோம் சொல்லிவிட்டு நாம் செஞ்ச தவறை உணர்ந்து அவர் எங்கே இருக்கிறார் தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வந்து அவருக்கு வந்து பட்டு பரிவட்டம் கட்டி யானை மேலே ஏற்றி வந்து பார்த்திங்கன்னா வேதாகமங்களோட மந்திரங்கள் ஓதி அவர் வந்து ஊர்வலம் வந்து நகர்வலம் வந்து அவருக்கு பாத பூஜை பண்ணி அவர் பாதத்தில் எல்லாரும் விழுந்து வணங்கி வென்றிமாலை கவிராயர், வென்றிமாலைன்றது அவரோட பேர். அவருக்கு வந்து கவிராயர்ன்ற நாமத்தை சூட்டி வென்றிமாலை கவிராயர் திருநாமத்தை சூட்டி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரோட திருவாயால் இந்த திருச்செந்தூர் தலபுராணத்தை அரங்கேற்றம் செஞ்சாங்க அந்த திருச்செந்தூரில். அதனால் இந்த வென்றிமாலை கவிராயரோட வரலாறு கேட்குறதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும், படிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா எப்போ எம்பெருமான் முருகப்பெருமானை தடுத்தாட்கொண்டு இந்த ஸ்தல புராணத்தை பாட சொல்லி எவ்வளோ கொடுப்புனா எவ்வளோ கொடுத்து வச்சவர் அந்த வென்றிமாலை கவிராயர். அதனால் யாருக்கெல்லாம் வந்து துன்பம் இருக்குதுன்றவங்க இந்த வென்றிமாலை கவிராயோட வரலாறையும் கேளுங்க. திருச்செந்தூர் தலபுராணம் கிடைச்சா அதையும் வாங்கி பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுங்கள். எம்பெருமான் முருகப்பெருமானால் சகல நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீங்க. இந்த வென்றிமாலை கவிராயோட வரலாறு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். எம்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளால் எல்லா நலங்களும் பெற்று நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.